குட் மார்னிங் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தில் வந்து களை வெட்டும்போது நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எப்படின்னாக்கி இந்த கால்வாய் அதுக்கப்புறம் இந்த பாறையிலலாம் வந்து மழை பெஞ்சுனா சூப்பராக தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இந்த பக்கத்துல இருந்து நல்ல தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, கால்வாயிலையும் தண்ணி ஓடுது, சூப்பராக இருக்குது. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் வந்து எங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உனக்கு எப்படிமா இருக்குது? சந்தோஷமாக இருக்கா?
ஆமாம், இதில் ஒரு தொட்டி கட்டி குளிக்கிறதுக்கு சூப்பராக வச்சுருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். மழை நேரத்தில் பயங்கரமாக தண்ணி வரும், அப்பவும் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த தண்ணி வந்து நம்ம தோட்டத்து எல்கையில் இப்படியே இங்கே மரம் ஓடி அப்படியே இங்கேருந்து இறங்கி அதுக்கப்புறமா நம்ம களை வெட்டு வீடியோவில் நடந்து வந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகுது. எங்கள் தோட்டத்துக்கு நடுவில் ஒரு கால்வாய் வருதுல்ல, அங்கே களை வெட்டினப்போ காட்டினெல்லாம் நிறைய செடியெல்லாம் போட்டு வச்சுருந்தேன், அதுலேருந்தும் தண்ணி வருது பாருங்க. இப்போ வந்து மேலே போய் அந்த தண்ணி உழுத இடத்துல இருந்து உங்களுக்கு காட்டுறேனே. இங்கேருந்து வந்து நல்லா தண்ணி தெரியுது பார்த்துக்க.
அப்படியா?
பாருங்க, இது வந்து ஒரு ஸ்டெப் நான் வந்து மேலே வந்துட்டேன். தண்ணி எப்படி வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. இவ்வளோ நாளையில இது வரைக்கும் ஒரு டைம் கூட இந்த இடத்துக்கு நான் வந்ததே இல்லை. அதில் உள்ள இன்ட்ரெஸ்டே தெரியல. ஆனால் இப்போ பாருங்களேன், எனக்கு பக்கத்துலே குற்றாலம் வந்து எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எப்படி இருக்கு நான் நிற்க இடம்?
சூப்பராக இருக்கு.
ஆ
பெரிய மழை வரும்போது தண்ணி பயங்கரமாக வரும்.
ஆ
ரொம்ப மேலே போகுதுங்க, வழுவும்.
வலுவுமா?
ஆமாம்.
ஆ சரி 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 சரி.
ம்.
அவங்க வந்து பாதுகாப்பு கன்சர்ன் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே தள்ளி வந்துட்டேன். இந்த பக்கம் பாருங்க, எனக்கு பின்னால் தண்ணி விழுது. இங்கெல்லாம் யாருமே வந்து வர்றது இல்லை, யாரும் குளிக்கிறதும் இல்லை, குளிக்கக்கூடிய இடம் இல்லை இது. ஏன்னா திடீர்னு மழை வந்துன்னா பயங்கரமாக தண்ணி வருமா. அதே மாதிரி இந்த இடத்துல வழுக்கு, அதுக்கப்புறம் கீழெல்லாம் பயங்கர முள்ளாக இருக்குது. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம கேமராவில் தெரியுற மாதிரி நான் காட்டுறேன். தூரத்தில் தான் இருக்குது கொஞ்சம். ஒன் ஸ்டெப் அங்கே தள்ளி போனால் பார்க்கலாமா இருந்தது. பட் டேஞ்சரை இது பண்ண முடியாது. எனக்கு இந்த பக்கம் பார்த்தீங்களா, இது வந்து சரியான முள் செடி. அதை வந்து நம்ம தப்பி தவறி பாறை வலுவிச்சுன்னு பிடிச்சோம் அப்படின்னு அப்படியே நம்ம கையெல்லாம் அறுத்துரும்.
நான் வந்து பாதி உயரம் தான் ஏறி இருக்கேன். இதுக்கு மேலே ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அங்கேருந்து தான் அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் போதும். ஜஸ்ட் மழை வந்தோடனே அந்த சந்தோஷத்தில் அந்த தண்ணியை வந்து பார்த்து உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு விருப்பப்பட்டு வந்தேன். பாருங்கள், நம்ம தோட்டம் ரொம்ப செழிப்பான ஒரு இடத்துல இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். டெவலப் பண்ணி எடுத்தாச்சுன்னா நல்லா இருக்கும். ஓகே, கீழே இறங்கலாம்.
இந்த களை வெட்ட வரும்போது இந்த செடி ரொம்ப சோகமாக அப்படியே சூ இல்லாத மாதிரி நின்றுச்சு களை கூட. இப்போ நம்ம களை வெட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மழையும் வந்தோடனே பாருங்க எவ்வளோ உற்சாகமாக எவ்வளோ காய் வந்துட்டு.
எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு.
நம்ம வந்து எப்படியும் 15 நாள் ஆயிட்டு அதுக்குள்ளே இவ்வளோ காய் காய்ச்சிட்டு.
மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அழகாக ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டுறதுக்கு வருங்காலத்தில் பிளானிங் இருக்குது.
ஆமாம், இதையும் கட்டணும், கானுக்குள்ளே கல்லும் கட்டணும்.
ஆமாம், அந்த கால்வாய் இருக்குல்ல, அந்த கால்வாய் வந்து ரொம்ப ஆழமாக அரிச்சுக்கிட்டே போகுது. அதனால வந்து ஊடையில ஊடையில வந்து ஒரு செக் டேம் மாதிரி ஒரு 3 இடத்துல கட்டினோன்னாக்கி ரொம்ப அரிக்காமல் மண் அரிப்பை தடுக்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே ஸ்விம்மிங் பூலும் கட்டணும். ஸோ இப்படி பல வேலைகள் இருக்கிறது. இந்த இதையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாக்கி நமக்கு சூப்பரான ஒரு இடமா இருக்கும்.
ஸோ நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது தண்ணி குறைய வந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னால வந்து இங்க பார்த்தாச்சுனாக்கி சரியான மழை, மழைக்குள்ள நனைஞ்சிட்டு இருக்கோம், சுகமா இருக்குது. ஆனா எங்க கால்ல இருந்து அட்டை ஏற கூடாது அப்படின்னு பயமா இருக்குது. அதனால வந்தேன், வந்து பார்த்தாச்சுன்னா பாருங்க செம்மையா தண்ணி விழுது. எப்படி விழுது பாருங்க, அங்க மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படி தண்ணி வந்து அப்படி குதிச்சு குதிச்சு ஓடி வருது. அவ்வளவு தண்ணி வருது. கீழெல்லாம் பாருங்களா, கீழெல்லாம் அப்படியே தண்ணி ஓடுது. நம்ம காணு இந்த கால்வாய் ஊடையில இருக்கல அந்த கால்வாய் கூட நிறைய தண்ணி வருது. பாருங்க, இவ்வளவு அழகான லொக்கேஷன்ல நாங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல வீடியோக்கள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ நிறைய ஐடியாக்கள் வச்சிருக்கோம். தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ எல்லாரும் தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Mumbaikars. பாய்.
பாய் பாய்.